வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கொடைக்கானலில் இன்று முதல் மலர் கண்காட்சி தொடங்க உள்ளது. மேலும் மலர் கண்காட்சிக்கான நுழைவுக் கட்டணம் பெரியவர்களுக்கு முப்பது ரூபாயிலிருந்து எழுபத்தி ஐந்தாகவும் சிறியவர்களுக்கு பதினைந்து ரூபாயிலிருந்து முப்பத்தைந்து ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் இடமாறுதல் கலந்தாய்விற்காக இதுவரை நாற்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி அவர்களை ஆதரித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடும் அலுவலர்களுக்கு அடுத்த வாரம் பயிற்சி தொடங்கும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. காவிரியில் இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசிற்கு காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரை செய்துள்ளது. ஒடிசாவில் நடைபெறும் தேசிய ஈட்டி எறிதல் பிரிவில் ஒலிம்பிக் சாம்பியன் நீரஜ் சோப்ரா அவர்கள் தங்கம் வென்றார். நாடு முழுவதும் இதுவரை மக்களவைத் தேர்தலில் நாற்பத்தைந்து கோடி பேர் வாக்களித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் சுரங்கப்பாதை மற்றும் தரைப்பாலத்தின் கீழ் பகுதியில் தண்ணீர் தேங்கியிருந்தால் பேருந்துகளை மாற்று வழியில் இயக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் தமிழகத்தில் நூறு திரையரங்குகளுக்கு மேல் மூடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள ஆறாயிரத்தி நூற்றி முப்பது அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள வகுப்பறைகளில் மாணவர்களை கவரும் வகையில் சுவர் ஓவியங்கள் வரையும் பணியை விரைந்து முடிக்க தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எதிர்காலத்தில் பிரதமராக பதவியேற்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழிவகுத்து வருவதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீண்டும் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் வருவாய்த்துறையினர் திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். நாகை இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் வருகின்ற மே பத்தொன்பதாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் கோரிய வழக்கு வருகின்ற ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய பலன்கள் தொடர்பான முன்மொழிவுகள் இனிவரும் காலங்களில் களஞ்சியம் ஆப் மூலமே செய்யப்பட வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு கிடைக்கப்பெற்றுள்ளது. அட்சய திருதி நாளில் தங்க விற்பனையால் ஒரே நாளில் ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு அரசிற்கு வரி வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல இன்று முதல் மே இருபதாம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மேகமலை அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வார இறுதி நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் வசிக்கும் பிற நாட்டினர் தங்கள் பெற்றோரை அழைத்து வர சூப்பர் விசா திட்டத்தை அந்நாட்டு அரசு அறிமுகம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளின் பெரியவர்களுக்கான நுழைவுக் கட்டணம் இருபத்தி ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டு நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை வருகின்ற மே பத்தொன்பதாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.